ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆவணி மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு மூன்று மூர்த்தங்கள், அதாவது ஒரு ஐந்து மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் ஆறாம் தேதி. ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. தே வளர்பிறையில பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இருபதாம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. இருபத்தி முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. இதுலயுமே கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் சரி நல்லா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னி ராசி என்பவர்கள் தான்.
ஏன்னா இது ஆறாவது ராசியா வர்றதுனால உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். இதுலையுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயத்துலையும் சரி. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா போகணுங்கிற எண்ணங்கள் கன்னி ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். எதுவுமே ரொம்ப பர்சனாலிட்டியா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிறப்ப அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் கன்னி ராசிட்ட கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணமும் கன்னி ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க கன்னி ராசி மட்டும். இதுல பிறந்துட்டா மட்டும் பாருங்க, நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். என்றும் இளமையான தோற்றம் இருக்கும். இவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அறுபது வயசா இருக்குன்னா முப்பது வயசு தோற்றத்தை காட்டக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம், ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இந்த கன்னி ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் இது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கோன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிர் மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா ராசி வந்து நீங்க கன்னி ராசியா இருக்குன்னா எல்லாத்துக்கும் லக்னம் ஒரே லக்னம் வராது. அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க சொல்லி வைப்பேன். இப்போ உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம் முதல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியில இருந்து பாருங்க, சுக்கிர பகவானும் கேது பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க உங்க ராசியிலே. அடுத்து ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து செய்யறாங்க, சஞ்சாரம் செய்யறாங்க. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அது மட்டும் புதன் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல தான் உங்களுக்கு இருக்கிறார். உங்க ராசிக்கு சுக்கிரன் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றார். பொதுவா பாருங்க, கன்னி ராசியை பொறுத்தவரை பாக்கியாதிபதி ரெண்டாம் வீட்டதி சுக்கிரன் உங்க ராசியில வருவது மிக சிறப்பு. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாரு எப்படி பலனை கொடுப்பாருன்னு. அவர் நீச பங்க ராஜயோகத்துல மாறுவார். ஏன்னா எல்லா கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட நிக்கிறாருங்க சாரத்துல. அது உத்திரணத்துல போயிட்டாருன்னா அது சூரியனோட கால். சூரியன் உங்களை ஆல்ரெடி பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காரு. ஏன்னா உங்களுக்கும் சூரியனுக்கும் நட்பு கிரகம் தான். அந்த புதனே சூரியன் வந்து தொற்றுவார் எப்ப பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம். அப்ப அங்க நல்ல பலன் கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா அவர் அஸ்தனத்துல போவார். யாரு? சுக்கிர பகவான். அஸ்தத்துல போனாலும் பாருங்க, உங்களுக்கு பதினோராம் இட லாபஸ்தானாதி சாரத்துல போவார். அங்க நீசமாக மாட்டாரு, பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். பொதுவா பாவ கிரகத்தோட சுக்கிரன் இருந்தாலும் அங்க பெருசா பலவீனம் ஆகாது. என்னை பொறுத்த வருமானங்கள், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை கன்னிராசியை பொறுத்தவரை பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். ஏன்னா ரொம்ப இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க கன்னிராசிக்காரங்க. வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலன் பார்க்க முடியல. கணவன் மனைவியா இருக்கட்டும், பூர்வீக சொத்து பூர்வீக இடமா இருக்கட்டும், நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க தான். இனிமே தடைகள் இல்லை. தடைகள் அனைத்துமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்ல, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், வேலை உத்தியோகம் சரியா அமையல, தொழில் ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். பெருசா சொல்லிக்கிறாப்ப இல்லை, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த குருவுடைய பார்வை படுறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுப்பார். நிறைய பேருக்கு பாருங்க, இனிமே திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. கன்னி ராசியை பொறுத்தவரை திருமணம் நடக்காலும் திருமண சந்தோஷம் இந்த ஆவணி மாசம் கைகூடி வரும். ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால கண்டிப்பா உண்டு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் பாதத்துல இருக்கு, அவர் செவ்வாயோட காலை வாங்கி பாக்குறப்ப திருமண சந்தோஷம் திடீர்னு நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்பு எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். இப்ப நிறைய பேர் வெளியில அரசாங்க வேலை கிடைக்கும். யாரும் அரசாங்க எக்ஸாமுக்கு ட்ரை பண்றீங்களோ அவங்களாம் வெளியில அரசாங்க வேலை கிடைக்கும். நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா வருது. வேலை உத்தியோகம் கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப அமையும். ஏன்னா வேலை உத்தியோகம் அதிபதி சனி பகவான் குருவோட சாரத்துல போறார். அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்களுக்குலாம் இப்ப வேலை உத்தியோகத்தை தசாபதி நடந்துச்சுன்னா இப்ப வேலை உத்தியோகம் கண்டிப்பா நடக்கக்கூடிய நேரத்தை இப்ப அழகா அமைச்சு கொடுப்பார். சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமாக உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் இந்த கன்னி ராசிக்கு அமையுது. நீங்க நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் அமையும். வெளிநாட்டுல இப்ப நான் வேற கம்பெனிக்கு நான் ரிசியூம் கொடுத்துருக்கீங்க, ஓகே ஆகல, எல்லாமே ஓகே ஆச்சு, சின்ன வரலன்னு சொல்றாங்க, அவங்களாம் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். நிரந்தரமா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் கண்டிப்பா உண்டு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கு, எவ்வளவு ஒரு வழக்கை பார்த்தீங்க, கணவன் மனைவிக்குள்ள இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய வழக்குல பாத்தீங்களே, அந்த வழக்குலாம் இனிமே இருக்காது. வழக்குகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நிறைய அனுகூலமா வந்து நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு கன்னிராசி. அப்படி எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் ஒரு முடிவுக்கு வரும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். இப்ப வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கன்னிராசிக்கு அற்புதமா வருது. இப்ப வீடு கட்டாதனா வீடு கட்டணும், கண்டிப்பா அந்த காலகட்டத்துல நீங்க கட்டக்கூடிய அமைப்பு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குனா ஒரு முடிவுக்கு உங்க பக்கம் சாதகமா வரும். நல்ல ஒரு சூப்பரா ஒரு மாற்றத்தை கன்னிராசியை பொறுத்து அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக இன்றைய ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா share marketing business, commission agency, real estate business, மருத்துவத்துறை, ஆசிரியர் துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். தொழில நல்ல ஒரு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. தொழில சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடைகள் இருந்துச்சு பாருங்க, தடைகள்லாம் இருக்காது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடைகள் இனிமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு தடைகள் நீங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், இது எல்லாமே உங்களுக்கு தடையெல்லாம் நீங்கிரும். இனிமே நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயம் நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். அரசாங்கம் தொடர்பு, அரசியல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லாபங்கள் கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்க. நிறைய பேர் கண்டிப்பா அந்த யோகங்கள் உண்டு. இப்ப பன்னிரெண்டாம் பாவத்துல சூரியனும் புதனும் சேரும்போது இங்க பெருங்கொண்ட பணம், லாட்ரி யோகம், இது எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் பாருங்களேன், நிறைய விஷயத்துல ஜெயிக்கலாம். பெண்கள்லாம் எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கலாம். இந்த காலகட்டம் பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். குடும்ப ரீதியாக நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே ஒரு ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கன்னி ராசிக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். தைரியமான நட்சத்திரம். இவங்க எதுலையுமே தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. தன்மானத்தை பார்ப்பாங்க எல்லா விஷயத்துலையும் சரி. இவங்களை மதிச்சாதான் மற்றவங்களை மதிக்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு திறமையாற்றல் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில்ல ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், அரசாங்க வேலை, அரசியல்வாதி மூலம் நிறைய உதவிகள், கணவன் மனைவி ஒற்றுமைகள், கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் வந்து கொஞ்சம் பார்த்து பழங்க இந்த மாசத்துல மட்டும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா நீங்க சூரியனா இருக்கீங்க, யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டீங்க. ஒரு தன்மானத்தை பார்ப்பீங்க நீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அஸ்திரத்துல பிறந்தவங்க, அஸ்தத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க எல்லா விஷயத்துலையும் சரி, நல்லா கற்பனை பண்ணக்கூடிய குணம் இருக்கும். கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் நிறைய இருக்கும். இவங்க பாருங்க, இனிமே போகக்கூடிய எல்லா பதவியும் வெற்றி பதவி வரும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் ரீதியா நல்ல ஒரு உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பார். டீச்சிங் லைனு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு நீங்க தான் குடும்பத்தை எடுத்து எல்லாமே பார்ப்பீங்க. நீங்க நீ போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அனைவருக்குமே. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலயுமே தைரியமான குணம் யாருக்குன்னா சித்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை ஓடும். இனிமே பாருங்க, இவங்க எந்த எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். நிறைய பேர் போலீஸ், ராணுவம், அது சம்பந்தப்பட்டது, கட்டிடம் சம்பந்தப்பட்டது, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே பார்ப்பாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை பாருங்க, ஒரு வெற்றி பாதையா வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் வேலைகள் நல்லா இருக்கு, ஆமா, அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.